லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
தூத்துக்குடி செல்வம், மத்திய அரசு கர்நாடக அரசை கண்டித்திருக்க வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையம் வந்து சொன்னதை அவங்க பின்பற்றல, உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மதிக்கல, அதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்றார். செல்வம் சார், நீங்க சரியா பேசுறீங்க.
இது
ஆனா தியாகு சாரோடைய வெர்ஷன் 2.0 மாதிரி நீங்க பேசுறீங்க. மத்திய அரசுடைய செயல்பாடு இதுல என்ன? அதுல
இதுல இப்ப நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எடுத்திருக்கிற முயற்சி இருக்கு பாருங்க, இது மிக சரியானது. அதுல நம்ம மாறுபட்ட கருத்து இல்லை.
அந்த தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற முயற்சிகள் வந்து இன்னும் இதுல மத்திய அரசாங்கத்திட்ட அனைத்து கட்சி குழுக்களை அனுப்பி மத்திய அரசாங்கத்திடம் இதை அழுத்தம் தெரிவிக்க வேண்டும். அதுக்கு பிறகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடுவாங்க, அது தொடர்ந்து இது பண்ணணும். அதுல நம்ம மாறுபட்ட கருத்து கிடையாது. கர்நாடக அரசாங்கத்தினுடைய அடாவடித்தனம் இருக்கு பாருங்க. அதாவது கர்நாடகத்தினுடைய பிடிவாதம் அல்லது அடாவடித்தனம் வந்து கண்டிக்கப்பட வேண்டியது. இதை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இன்னும் கொஞ்சம் முன்னெடுக்கணும். ஏன்னு கேட்டா அவங்களுக்கு ஒரு 10 எம்பிக்களை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்காங்க. அவங்க தனியாகவே போய் சித்தராமையாவை மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக அல்லது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவருடைய தலைமையில் ஒரு குழு இங்கே இருந்து கர்நாடகத்திற்கு சென்று கர்நாடகத்தினுடைய முதலமைச்சரிடத்திலே அதை வலியுறுத்த வேண்டும்.
அந்த புள்ளிக்கு தான் வர்றேன். ஒரு 10 நாட்களுக்கு முன்பு உங்கள் மாநில தலைவரும் இதே கோரிக்கையை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாரு. எதுக்காக போய் சந்திக்கணும்? அப்படியான சந்திப்புகள் நடக்கக்கூடாது, போய் சந்திச்சு தான் நம்ம இன்னொரு மாநிலத்திலிருந்து வாங்கக்கூடாது, இன்னும் இது வந்து நம்மளுடைய உரிமை அப்படின்னு தான் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் அங்க எந்த அரசு இருந்தாலும், உங்கள் அரசு இருந்தாலும் சரி, அந்த காங்கிரஸ் அரசு இருந்தாலும் சரி, இல்ல மதச்சார்பற்ற ஜனதா தள ஆட்சியா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் இங்க இருந்து நாம போய் கோரிக்கை வச்சு அவங்கள வந்து நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதுல தீர்வு எட்டாம முடியாம தானே நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பே வழங்கிருச்சு. அந்த தீர்ப்பு அடிப்படையில ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டுருச்சு. இப்ப ஆணையத்துல முன்னாடி தான் இந்த டிஸ்பியூட் தீர்க்கப்படணுமே தவிர இரண்டு மாநில அரசுகள், கர்நாடகா வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட பேசக்கூடாது, தமிழ்நாடு போய் கர்நாடகா கிட்ட பேசக்கூடாது.
இல்ல
இது ஏன் பேசணும்? இப்ப
இப்போ நான் மரிய சகோதரி மூலமா சொல்றேன் கேட்க, ஆர்டிகல் 355 பயன்படுத்தி அந்த அரசாங்கத்தை முடக்கி மத்திய அரசாங்கம் நேரடியாகவே ஆட்சி அதிகாரத்தை பொறுப்பை கையில் எடுத்து தினசரி ஒரு டிஎம்சி தண்ணி காவிரி மேலாண்மை வாரியமும் மேலாண்மை ஆணையமும் ஒழுங்காற்று குழுவினுடைய வழிகாட்டுதலை கடைபிடிக்குமானால் நம்முடைய அரசியல் கட்சிகள், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும் மற்ற எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மத்திய அரசாங்கம் அத்துமீறுது, இன்டர்ஸ்டேட் டிஸ்பியூட்டை, இதாவது மாநிலங்களுக்கு இடையே ஆன பிரச்சனையை பேசி தீர்க்காமல் மத்திய அரசாங்கம் அத்துமீறி செயல்படுகிறது என்று சொல்வார்களா சொல்ல மாட்டார்களா? சகோதரி மனசாட்சியோட சொல்லுங்க. அப்போ எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இதையெல்லாம் மீறி, அதாவது ஒழுங்காற்று குழுவை
ஒரு மாநிலத்தை முடக்கி வைத்து விட்டு ஒரு டிஎம்சி டெய்லி தண்ணி கொடுக்க வேண்டியது, ஜூலை 12ஆம் தேதியிலேருந்து நமக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் சேர்த்து தொடங்கன்னு சொல்லி கண்டிப்பாக என் தமிழ்நாடு அரசு கூட அப்படி கேட்காது. ஆனால் மத்திய அரசு இதுல எடுத்த நிலைப்பாடு என்ன, இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கிறத சொல்லணும்ல.
இல்ல சகோதரி
அதாவது மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது நீர்வளத்துறை, ஜல்சக்தி துறைக்கு கீழே தான் வரும். அதுவும் என்னதான் அது வந்து ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருந்தாலும் ஜல்சக்தி துறைக்கு கீழே வருது அப்படிங்கும் பொழுது அப்ப நீங்க தானே அதற்கு முழு பொறுப்பாக இருந்து இந்த இரண்டு மாநில பிரச்சனையை சரி செய்யணும். அங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கு, இங்க திமுக ஆட்சி இருக்குங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம்.
இந்த
இரண்டு மாநிலத்துக்கு இடையான டிஸ்பியூட் வரக்கூடாதுன்னு தான் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை குடிச்சிருச்சு. அந்த தீர்ப்பு அடிப்படையில ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டாச்சு.
இப்ப சகோதரி வந்து இப்போ காங்கிரஸ் திமுகங்கிறது பிரச்சனை இல்லை. இப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. நாம ஏறக்குறைய ஒரு 48 லட்சம் ஹெக்டேர் இடத்தை பாசன இடத்தை இழந்திருக்கிறோம். ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ள 48 லட்சம் ஹெக்டேர் பாசன நிலங்களை, அதாவது நெல் தஞ்சை அந்த நெல் விளையிற பூமியில நாம பூமியை இழந்திருக்கிறோம், விவசாய இடத்தை இழந்திருக்கிறோம். அதனால இதுல காங்கிரஸ் திமுகங்கிறத விட்டுட்டு தமிழ்நாடு கேரளா, சாரி தமிழ்நாடு கர்நாடகா என்கிற அளவிலே நாம பார்க்கணுங்கிறத என்னோட கருத்து. அதனால ஜல்சக்தி துறை அமைச்சருடைய கவனத்திற்கு இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சி நிச்சயமாக மத்திய அரசாங்கத்திற்கு அவருடைய கவனத்திற்கு செல்லுமானால் அவர்கள் அவர்களால் இயன்ற முயற்சி. ஏன்னு கேட்டீங்கன்னா மேலாண்மை வாரியமும் அமைச்சாச்சு, ஆணையம் அமைச்சாச்சு, ஒழுங்காற்று குழு இருக்கு. இந்த ரெண்டு தீர்ப்பையும் கட்டுப்படலைங்கும் போது உச்ச நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு. நாம இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்லி
இல்ல அததான் சார், இப்ப எனக்கு அந்த இடத்துல தான் நீங்க சொல்றது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறாங்க, அதுல ஒரு தீர்மானம் எட்டுறாங்க, அடுத்து நீதிமன்றத்தை நோக்கி போறதை பத்தி அந்த தீர்மானங்கள்ல பேசுது. ஆனா 2 நாளைக்கு முன்னாடி சித்தராமையா தலைமையில காங்கிரஸ் மற்றும் பாஜக எல்லா கட்சி அங்கேயும் அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சுல்ல, அதுல பாஜகவும் தானே பங்கேற்றுச்சு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நீங்கள் மத்திய அரசு இதற்கென்று ஒரு ஆணையம் அமைத்திருக்கிறது, அந்த ஆணையத்தின்படிதான் நடக்கணும்னு எங்க பேசணும்? நம்ம அங்க கர்நாடகாவுல நமக்கு ஒரு அரசியல் இருக்கு, காங்கிரஸ் என்ன அரசியல் நிலைப்பாடை எடுக்குதோ அதே அரசியல் நிலைப்பாடை தானே பாஜகவும் அங்க எடுத்திருக்கு.
இல்ல சகோதரி, இங்க வந்து காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துல இங்க இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கலந்துகிட்டு இருக்காங்க தானே. அதனால நாம இதை இப்படி கட்சி வாரியா பார்க்காம கர்நாடக அரசு, கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் அவருடைய அடாவடித்தனத்தை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது. ஐயா தியாக அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, இது மக்கள் புரட்சியாக
கண்டிப்பா இருக்கு. இது மக்கள் புரட்சி கிளர்ச்சி அதெல்லாம் அப்பாற்பட்டு வருவோம். இப்ப முதல்ல சித்தராமையாவை கண்டிக்கக்கூடிய இடத்தில் பாஜகவுடைய நிலைப்பாடு, கர்நாடக பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? அவங்க வந்து தண்ணி கொடுக்க அனுமதிக்கிறாங்களா?
இல்ல, கண்டிப்பா இல்ல. நீங்க கர்நாடக பாஜக வந்து அவங்க சித்தராமையாவோட தான் இருப்பாங்க. இப்போ நாங்க தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இந்த காவிரி நீர் பிரச்சனையில எப்படி தமிழ்நாடு அரசோடு இணக்கமாக இருக்கிறோமோ அதை போல அங்க இருக்கிறவங்க அங்க இருப்பாங்க. நீங்க கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி வரிசையில இருக்கும் போது கூட பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த மாதிரி பிரச்சனையில
சரி, அப்ப கர்நாடக பாஜகவும் கர்நாடக காங்கிரசும் அங்க ஒன்றா இருக்கிறாங்க. அவங்க மாநில உரிமைக்குன்னு நின்னா மத்தியில ஆளுகிறது பாஜக, எதிர்கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் இப்ப ஜல்சக்தி துறைக்கு கீழ் இயங்கக்கூடிய இந்த ஆணையத்துல அங்கேயும் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் ஒரு டீலிங் இருக்கு, அதனால தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுதுன்னு பார்க்கலாமா?
இல்ல, கண்டிப்பா வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவதற்கு அங்கே கர்நாடகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசியலும் காரணம் தான். அதுல மாறுபட்ட கருத்துலாம் கிடையாது.
அவங்க எப்படி சார் சொல்ல முடியும் நாங்க திறந்து விட மாட்டேன்னு?
நீங்க நான் ஒரே
ஆணையம் சொல்றத ஃபாலோ, ஆணையம் தான் வந்து ஷட்டரோடைய இது வரைக்கும் ஆணையத்தினுடைய கையில தான் இருக்கு. எல்லா உரிமையும் ஆணையத்துக்கிட்ட இருக்கும் பொழுது எப்படி வந்து ஒரு அரசு சொல்றத அப்ப ஏன் நீங்க தாமதப்படுத்துறாங்க? ஆணையம் திறந்து விட வேண்டியதானே, அவங்க திறந்து விடக்கூடாதுன்னு சொன்னா ஏன் தாமதப்படுத்துறாங்க? இன்னும் முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார், தென்மேற்கு பருவமழை பெய்தும் இந்த நிலன்றாரு.
சகோதரி ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
அங்க தண்ணி இருக்கு,
இல்ல தண்ணி இருப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்போ கர்நாடகத்துல மழை அதிகமாக பெய்கிறது, தண்ணி நிறைய வரத்து, நீர் வரத்து அதிகமாக இருக்கு. இது கர்நாடகம் திட்டமிட்டு செய்கிற அடாவடித்தனம், அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. இதுல இன்னும் வந்து ஒழுங்காற்று குழுவும் மேலாண்மை வாரியமும் அடுத்தடுத்து அவர்களுடைய நடவடிக்கைகளை பொறுத்து, அதுக்கு பிறகு ஜல்சக்தி துறையும், அதுக்கு பிறகு தேவைப்பட்டால் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இதுல தலையிடுவாங்க.
அந்த அதெல்லாம் தேவைப்பட்டாங்க நீங்க சொல்றீங்களா?
அதுல நீங்க
அது எப்ப? ஜூலை 12 தண்ணி திறந்து இந்நேரம் வந்து டெல்டா மாவட்டங்களை நடவு நட்டிருக்கணும் சார்.
தங்கச்சி நான்
விவசாய நீங்க வந்து டெல்டா மாவட்டத்திற்காக பேசும்போது மகிழ்ச்சியா இருக்கு, தூத்துக்குடியிலேருந்து அங்க இவ்வளவு வேளாண் பரப்பு குறைஞ்சிருச்சுன்னு நீங்க பேசும்போது மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியும்ல, அந்தந்த நேரத்திற்கு தண்ணி தேவை இருந்தாதான் அங்க நடவு நட முடியும்னு.
இல்ல, நீங்க தவறா நினைக்காதீங்க. நாம வந்து ஜூலை 12 திறந்து விட்டிருக்க வேண்டிய தண்ணிக்காக நாம ஜூலை 16 தான் அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்கோம். நாமும் கூட இன்னும் கொஞ்சம் முந்த
ஜூன் 12 சார், ஜூன் 12
இல்ல சகோதரி, நாம ஜூலை மாசம் 16ஆம் தேதி தான் நாம வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்கோம். நாம ஏற்கனவே ஜூன் மாசமே போட்டிருந்தோம்னு வச்சுக்கிடுங்க. ஜூன் மாசம் ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்குல வந்து நாம வந்து சட்டமன்றத்துல உடைய சிறப்பு கூட்டத்தை கூட்டியோ அல்லது சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனைத்து கட்சி குழுக்கள் எல்லாம் போய் வந்து காவிரி மேலாண்மை வாரியம், ஒழுங்காற்று குழு, ஜல்சக்தி துறை அமைச்சர் இவங்களை எல்லாம் பார்க்கிற ஒரு நிலை வந்திருக்குமானால், தேர்தல் முடிஞ்ச உடனே வந்திருக்குமானா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும்.
பேசுவோம்.
நீங்க சொல்ற அதான்
நீங்க சொல்றது படி இவங்க திரும்ப தமிழ்நாடு அரசு போய் ஜல்சக்தி துறைய பிரதமரை எல்லாரையும் பார்த்து தான் தண்ணியை கொண்டு வரணுமா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி.
இல்ல, இது தங்கச்சி சகோதரி இன்னொன்னு கிழக்கு, இது இன்றைக்கு உள்ள பிரச்சனை கிடையாது.
காவிரி மேல
இது வந்து நீண்ட காலமாக ஒரு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இது நடக்கிற இந்த விஷயத்தை ஒரே நாள்ல வந்து இந்த குறிப்பிட்ட அரசாங்கம், மத்திய அரசு அல்லது மாநில அரசு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
தரணிதரன், உங்களுக்கு நான் நேரம் தரேன், நீங்க தான் அடுத்து அதுக்கு பேச போறீங்க, நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
அதனால என்ன கேட்டீங்கன்னா, அவங்க கர்நாடகத்துல எப்படி முதல்ல ரொம்ப வேகமா முதலமைச்சருடைய தலைமையில் அமைச்சரவை கூட்டத்தை போட்டாங்களோ, கூட்டி முடிவெடுத்தாங்களோ, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாங்களோ, அதே போல நாம ஜூன் மாசமே நம்ம இதை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக
அவங்க முந்தா நாள் தானே சார் கூட்டினாங்க அவங்களும்.
இல்ல சகோதரி, நாம அவங்க எப்படி வேணாலும் போட்டு நாம ஜூன் மாசமே நாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கணும், கோரிக்கை வைத்திருக்கணும்.
சரி சார், ஓகே. நாம ஜூன் மாதம் கூட்டி இருக்க வேண்டும், ஏன் கூட்டவில்லை பேசலாம்.